சட்ட திருத்தமும் 74வது சட்ட திருத்தமும் இந்திய அரசியலமைப்பின் பகுதி 9 மற்றும் 9A என்ற இரு பகுதிகளை இணைத்தது. அதில் அரசியல் சட்ட பிரிவுகள் 243 முதல் 243 ZG வரை உள்ளது. 73வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் அமலாக்கம் மற்றும் அதன் விளைவுகளை பற்றி பார்க்கலாம். மக்கள் தொகை 20 லட்சத்திற்கும் மிகாமல் உள்ள மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள், கிராமங்கள், ஒன்றியம் மற்றும் மாவட்டத்தை சேர்ந்த மூன்றடுக்கு பஞ்சாயத்து அமைப்பு ஒன்றை ஏற்படுத்த வேண்டும் என 73வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் மூலம் சேர்க்கப்பட்ட விதி 243B கூறுகிறது. நல்லா வச்சுங்க, 73வது சட்டத்தின்படி சேர்க்கப்பட்ட 243B என்ன சொல்லுது அப்படின்னா, மக்கள் தொகை 20 லட்சத்துக்கு மிகாமல் உள்ள மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள், கிராமம், ஒன்றியம் மற்றும் மாவட்டத்தை கொண்ட மூன்றடுக்கு பஞ்சாயத்து அமைப்பு ஒன்றை ஏற்படுத்த வேண்டும் என்று கூறிய சட்டப்பிரிவு 243B. அடுத்தது, மாவட்டம் என்பது சாதாரணமாக வழக்கில் உள்ள ஒரு மாநிலத்தின் மாவட்டத்தை குறித்த கிராமம் மற்றும் ஒன்றிய பஞ்சாயத்தின் எல்லை பற்றி இந்த சட்டத்திருத்தம் குறிப்பிடவில்லை. ஒரு கிராம பஞ்சாயத்தின் எல்லையை மாநில ஆளுநர் ஒரு அறிக்கை மூலமாக தீர்மானிக்கலாம். அது ஒன்றுக்கு மேற்பட்ட கிராமங்களை உள்ளடக்கியதாக இருக்கலாம். இதே போலவே இடைநிலையில் உள்ள பஞ்சாயத்து ஒன்றிய பஞ்சாயத்தையும் ஆளுநர் தன் அறிக்கை மூலம் தீர்மானிக்கிறார். இது மாநில அரசுக்கு பஞ்சாயத்துகளை மாற்றி அமைப்பதிலும் பஞ்சாயத்து ஒன்றியங்களை அமைப்பதிலும் முழு சுதந்திரத்தை வழங்குகிறது. அரசியலமைப்பில் ஒரு புதிய அட்டவணையாக 11ஆவது அட்டவணை சேர்க்கப்பட்டது. அட்டவணை நேம் என்ன? 11ஆவது அட்டவணை சேர்க்கப்பட்டது. அது கட்டாய பணிகள் மற்றும் விருப்ப பணிகளில் பஞ்சாயத்தின் மூன்று அடுக்குகளை தருகிறது. 1, கிராம அளவில் கிராம பஞ்சாயத்து, மாவட்ட அளவில் மாவட்ட பஞ்சாயத்து. 20 லட்சத்துக்கு மேல் மக்கள் தொகையை கொண்ட மாநிலங்களில் கிராம மற்றும் மாவட்ட பஞ்சாயத்துகள் இடைப்பட்ட அளவில் இடைநிலை பஞ்சாயத்து என்ற மூன்று அடுக்கு பஞ்சாயத்துகளை ஏற்படுத்த தெரிவிக்கிறது. ஒரு பஞ்சாயத்தில் உள்ள அனைத்து இடங்களும் தொகுதி மக்களை நேரடியாக தேர்தல் மூலம் நிரப்பப்பட வேண்டும். ஒரு கிராம பஞ்சாயத்தின் வாக்காளர்களை கொண்ட அமைப்பு கிராம சபை என்று அழைக்கப்படுகிறது. ஒரு கிராமத்தின் பஞ்சாயத்தின் வாக்காளர்களை கொண்ட அமைப்பு கிராம சபை என்று அழைக்கப்படுகிறது. ஒரு கிராம பஞ்சாயத்தின் வாக்காளர் பட்டியலில் உள்ள அனைவரும் கிராம சபை உறுப்பினர் ஆவார். அந்த வாக்காளர் பட்டியலில் உள்ள அனைவருமே அந்த கிராம சபையோட உறுப்பினர்கள் ஆவார்கள். அடுத்து, ஒவ்வொரு பஞ்சாயத்திலும் பஞ்சாயத்து தலைவர் அம்மாநில சட்டப்படி தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அந்த சட்டத்தின்படியே கிராம பஞ்சாயத்தின் தலைவரும் ஒன்றிய பஞ்சாயத்தின் தலைவரும் மாவட்ட பஞ்சாயத்தின் தலைவரும் பிரதிநிதித்துவம் அளிக்கப்படுகிறது. அதுபோலவே சட்டமன்ற உறுப்பினர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கிராம பஞ்சாயத்துக்கு மேல் உள்ள பஞ்சாயத்துகளில் உறுப்பினர்களாக உள்ளனர். இந்த சட்ட திருத்தம் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் ஒன்றிய பஞ்சாயத்திலும் மாவட்ட பஞ்சாயத்திலும் பங்கு பெற வாய்ப்பை வழங்குகிறது. மேலும் பஞ்சாயத்தின் 3 அடுக்குகளில் தாழ்த்தப்பட்டோர், பழங்குடியினர் இடஒதுக்கீடு அளிக்கிறது இந்த பஞ்சாயத்தில். மேலும் பெண்களுக்கு மொத்த இடங்களில் 1/3 மிகாமல் இடஒதுக்கீடு வழங்குகிறது. எவ்வளோ கேட்பாங்க? 3இல். மேலும் பஞ்சாயத்தின் 3 அடுக்கில் தாழ்த்தப்பட்ட இடஒதுக்கீடு அளிக்கிறது. அதே போல் பெண்களுக்கு மொத்த இடங்களில் 1/3 இடஒதுக்கீடு வழங்குகிறது. பஞ்சாயத்துகளோட பதவிக்காலம் 5 ஆண்டுகள். அடுத்து மாநில சட்டமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட என்ன தகுதிகள் தேவையோ அதே தகுதிகள் தான் இந்த பஞ்சாயத்து தேர்தலில் போட்டியிடவும் வேணும். பஞ்சாயத்தின் பொறுப்புகள் எவை என தெளிவாகவும் விரிவாகவும் அரசியலமைப்பின் 11வது அட்டவணையில் கொடுக்கப்பட்டுள்ளது. 11வது அட்டவணை. தேசிய நிதிக்குழு போலவே மாநில நிதிக்குழு ஒன்று உள்ளாட்சி அரசாங்கங்களுக்கு மாநில நிதியை பகிர்ந்து கொடுப்பதற்கும் அதில் பரிந்துரைகள் கொடுப்பதற்கும் அரசியலமைப்பு சட்டத்தினால் ஏற்படுத்தப்பட்டது. எதுனா நிதிக்குழு, அதாவது மாநில நிதிக்குழு. இந்த மாநில நிதிக்குழு தான் உள்ளாட்சிகளுக்கு நிதி ஒதுக்கீடு, நிதி பகிர்வு கொடுப்பதற்கு பயன்படுகிறது. அடுத்து 73வது சட்டத்தின் விளைவாக உச்சநீதிமன்றம் அனைத்து உள்ளாட்சி அதிகாரிகளும் அரசாகவோ அல்லது அரசாங்கமாகவோ தான் கருதப்பட்டு அவ்வாறே நடத்தப்பட வேண்டும் என்று கூறுகிறது. 73வது சட்டத்தின்படி உச்சநீதிமன்றம் அனைத்து உள்ளாட்சி அதிகாரிகளும் அரசாகவோ அல்லது அரசாங்கமாகவோ தான் கருதப்பட்டு அவ்வாறே நடத்தப்பட வேண்டும் என கூறியது. இதன் விளைவாக பஞ்சாயத்துகள் சட்டப்பூர்வ தன்மை பெறுகின்றன. அவை அரசின் கருவியாக அங்கீகரிக்கப்பட்டு மக்களின் பங்களிப்பு அமைப்புகளை கீழ்நிலையில் உருவாக்குகின்றன. அரசியலமைப்பில் குறிப்பிட்டுள்ள அமைப்புகளான மாநில தேர்தல் ஆணையம், மாநில நிதிக்குழு போன்றவை பஞ்சாயத்துகளுக்கு நிலைத்தன்மையை நிரந்தரத்தன்மையும் அளிக்கிறது. அடிப்படை சேவைகளான குடிநீர், ஊரகம், துப்புரவு, சுகாதாரம், தொடக்க கல்வி உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதான பணியாக இருந்தபோதிலும் பெரும்பாலான பஞ்சாயத்துகள் மாநில அரசின் திட்டங்களை அமல்படுத்தும் நிறுவனங்களாக செயல்படுகிறது. திட்டங்களை அமல்படுத்தும் நிறுவனங்களாக அந்த பஞ்சாயத்துகள் செயல்படுகிறது. அடுத்தது பஞ்சாயத்து ராஜ் பொன்விழா ஆண்டு அக்டோபர் 2, 1959. 1959ஆம் ஆண்டு பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள் ராஜஸ்தான் மாநிலத்தில் நகவூரில் உள்ள பஞ்சாயத் ராஜுக்கு அடிக்கல் நாட்டினார். எந்த ஊர்னா ராஜஸ்தான் மாநிலம் நகவூர் பஞ்சாயத் ராஜ் அடிக்கல் நாட்டப்பட்டது. எந்த ஆண்டு? 1959 அக்டோபர் 2. இந்தியாவை ஆள்வதில் ஒரு புரட்சிகரமான படியாகும் இது. கிராமங்களின் முழுமையான வளர்ச்சி மற்றும் மக்களின் கைகளில் அதிகாரத்தை அளித்தல் என்ற நோக்குடன் இந்த பயணம் தொடங்கியது. இது முக்கியமானது.
மாவட்ட ஆட்சியரின் கீழ் செயல்படும் மாவட்ட நிர்வாகமானது உத்தரவுகளை நிறைவேற்றும் நிர்வாக அமைப்பாக உள்ளது. இதில் கிடைமட்ட ஒருங்கிணைப்பு கீழ்நிலையில் இயங்கும் படியாக நமது மக்களாட்சி கூட்டமைப்பு உள்ளது. 74வது சட்டத்தின்படி 1991 ஏற்படுத்தப்பட்ட மூன்றடுக்கு பஞ்சாயத்து ராஜ் அமைப்புகள், மாவட்ட பஞ்சாயத்துகள், இது வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டோரும் மற்றும் நியமிக்கப்பட்டோரும் இருப்பாங்க. அதுபோல் ஊராட்சி ஒன்றிய குழு, இதில் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க மட்டும் தான் இருப்பாங்க. கிராம பஞ்சாயத்து, இதுவும் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க தான் இருப்பாங்க. கிராம சபை, ஒரு கிராமத்தில் உள்ள அனைத்து வாக்காளர்களும் சேர்ந்தது தான் கிராம சபை. இது வந்து ஒரு ஆலோசனை குழு மட்டுமே. ஸோ இந்த மூணு மட்டும் தான் முக்கியமானது. இது வந்து மாவட்ட பஞ்சாயத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவரும் உண்டு, நியமிக்கப்பட்டவரும் உண்டு அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். அடுத்து உள்ளாட்சி நிர்வாகமானது பொறுப்புடன் வெளிப்படைத்தன்மையுடன் மக்களுக்கு பதிலளிக்கும் கடமை உணர்வுடன் செயல்பட மத்திய மற்றும் மாநில அரசுகளில் பயன்படுத்த மட்டுமல்லாமல் மாவட்ட மற்றும் கிராம அளவிலும் அரசாங்கம் ஏற்படுத்த வேண்டும் என்று கூறியது தேவையில்லை. அடுத்தது 74 சட்டம் தான் இங்கே பார்த்துடலாம். இப்போ 73 நம்ம பார்த்தாச்சு, மூன்றடுக்கு பஞ்சாயத்தை பார்த்தாச்சு. அடுத்து 74 சட்டத்தை சொல்லி பார்க்கலாம். 74 சட்டத்தின்படி அது வந்து ஊரகப் பகுதிகள், இது வந்து நகரப்பகுதிகள். 73 வந்து ஊரகப் பகுதிகள் தான் வரும். 74 வந்து நகரப்பகுதிகளுக்கு வரும். 74வது அரசியலமைப்பு சட்டத்தின்படி நகரப்பகுதிகள் எவை என்பவை வெவ்வேறு விதமான அளவுகள், குணம் மற்றும் முக்கியத்துவம் கொண்ட நகரங்களையும் பெருநகரங்களையும் உள்ளடக்கியது. மாநகராட்சிகள், நகராட்சிகள், பேரூராட்சிகள், நகரியங்கள் மற்றும் பாளைய வாரியங்கள் என்பவை நகர்ப்புற உள்ளாட்சி அரசாங்கத்தின் வகைகளாகும். இதில் முதல் 4 வகைகளும் மாநில நகராட்சி சட்டங்களின் அடிப்படையிலும் பாளைய வாரியம் மட்டும் மத்திய சட்டமான பாளைய வாரியங்கள் சட்டம் 1924 படி செயல்படுகிறது. அந்த மூன்றும் வந்து மாநில அரசு கட்டுப்பாட்டில் இருக்குது. இந்த பாளைய வாரியம் மட்டும் மத்திய சட்டமான பாளைய வாரியங்கள் சட்டம் 1924ஆம் ஆண்டு அடிப்படையில் செயல்படுகிறது அப்படிங்கிறது முக்கியமானது. அரசியலமைப்பு 74வது சட்ட திருத்தம் 1992ஆம் ஆண்டு. அரசியலமைப்பு சட்டம் 74வது சட்டத்தின்படி 1992ஆம் ஆண்டு நிறைவேற்றப்பட்டு ஜூன் 1993ஆம் ஆண்டு அரசியலில் வெளியிடப்பட்டது இந்த சட்டத்திருத்தம். இந்த 1992ஆம் ஆண்டு சட்டம் அனைத்து மாநிலங்களும் ஓராண்டு காலம் கால அவகாசம் வழங்கியது. நீங்கள் இந்த ஓராண்டுக்குள்ள இந்த உள்ளாட்சி அமைப்புகளை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது ஒரு ஆண்டு காலம் கால அவகாசம் வழங்கப்பட்டது. அதற்குள் ஒவ்வொரு மாநிலமும் யூனியன் பிரதேசமும் தங்கள் சட்டங்களை தேவையான அளவு திருத்துவதும் மிக மூலமாக மாற்றுவதன் மூலமாகவோ மத்திய சட்டத்தின் விதிகளை தங்கள் சட்டங்களை ஏற்படுத்தி அதன் மூலம் நகர உள்ளாட்சி அமைப்புகளை அமைத்திட வேண்டும் என்று கூறியது. இதுக்கு ஓராண்டு காலம் கால அவகாசம் கொடுக்கப்பட்டது. உதாரணமாக பஞ்சாப் நகராட்சி சட்டம் 1911 மாற்றப்பட்டு பஞ்சாப் நகராட்சிகள் மசோதா 1998 கொண்டு வரப்பட்டதை கூறலாம். இது உதாரணம்.
74வது அரசியலமைப்பு சட்டத்தின்படி நகர உள்ளாட்சி அமைப்புகளில் மூன்றடுக்கு முறை பரிந்துரைக்கப்பட்டது. இதில் வந்து மூன்றடுக்கு முறை பேரூராட்சிகள், நகராட்சிகள் மற்றும் மாநகராட்சிகள் என்று மூன்று பிரிவாக அமைக்கப்பட்டுள்ளது. கிராம சபை கூட்டங்கள் ஆண்டிற்கு, இது வந்து உங்களுக்கு தெரியுமான பாக்ஸ் கொஸ்டின். கிராம சபை கூட்டங்கள் ஆண்டிற்கு 6 முறை, ஜனவரி 26 குடியரசு தினம், மார்ச் 22 உலக தண்ணீர் தினம், மே 1 உழைப்பாளர் தினம், ஆகஸ்ட் 5 சுதந்திர தினம், அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தி, அதே போல் நவம்பர் 1 உள்ளாட்சிகள் தினம் நவம்பர் 1 ஆகிய 6 நாட்களில் கிராம சபை கூட்டங்கள் நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பேரூராட்சிகள். ஒரு பகுதி ஊரக பகுதியிலிருந்து நகர பகுதியாக உயரக்கூடிய நிலையில் இருந்தால் அப்பகுதி பேரூராட்சி என அழைக்கப்படும். இது நகராட்சிக்கும் ஊராட்சிக்கும் இடைப்பட்ட ஒரு நிலையாகும். இதில் மக்கள் தொகை வந்து 5000லேருந்து 15,000 வரை இருக்கணும். பேரூராட்சிக்கு 5000லேருந்து 15,000 வரை இருக்கணும். அதன் வருவாய் ஈட்டலும் வருவாய் ஆதாரங்களும் ஊராட்சிக்கென்று அரசு நிர்ணயித்துள்ள வரம்பை விட அதிகரித்து இருக்கும். அதை விட அதிகமாக தான் இருக்கும். ஒரு பேரூராட்சி உறுப்பினரின் எண்ணிக்கை 3க்கு குறையாமலும் அதே சமயம் 15ஐ விட மிகாமலும் இருக்கும். 3 முதல் 15, 3 முதல் 15 அப்படிங்கிறது பார்த்துக்கணும். அம்மாநில சட்டம் கூறும் எண்ணிக்கையில் இருக்கும். இந்த பேரூராட்சி எந்த சட்டமன்ற தொகுதியின் எல்லைக்குள் வருகிறதோ அந்த சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் மாநில அரசால் நியமிக்கப்படும் நகராட்சி நிர்வாகத்தில் அனுபவம் பெற்ற சிறப்பு நிபுணத்துவம் 2 உறுப்பினர்கள் பேரூராட்சியின் தேர்ந்தெடுக்கப்படாத உறுப்பினர்களாக இருப்பர். இதில் வந்து நான் பேரூராட்சியில் 2 தேர்ந்தெடுக்கப்படாத உறுப்பினர்கள், 2 உறுப்பினர்கள் பேரூராட்சியின் தேர்ந்தெடுக்கப்படாத உறுப்பினர்களாக இருப்பர். இந்த நியமிக்கப்பட்ட உறுப்பினர்கள், அதாவது இந்த 2 உறுப்பினர்கள் வந்து நியமிக்கப்பட்ட உறுப்பினர்கள். இந்த நியமிக்கப்பட்ட உறுப்பினர்கள் வந்து பேரூராட்சி கூட்டங்களில் கலந்து கொண்டாலும் வாக்களிக்கும் உரிமை அவங்களுக்கு கிடையாது. ஒரு பேரூராட்சியின் காலம் 5 ஆண்டுகள். எப்போதும் உள்ள மாதிரி இது வந்து 5 ஆண்டுகள். இந்த பேரூராட்சியின் பகுதிகள் பல சிறு தொகுதிகளாக பிரிக்கப்பட்டு அவை வார்டுகள் என்று அழைக்கப்படுகிறது. பேரூராட்சியோட சிறு சிறு அலகுகள் தான் வார்டுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு வார்டும் ஒரு வார்டு உறுப்பினரை தேர்ந்தெடுக்கும். ஒரு பேரூராட்சியில் பட்டியலினத்தவர் மற்றும் பழங்குடியினர் எண்ணிக்கைக்கும் ஒட்டுமொத்த மக்கள் தொகை எண்ணிக்கைக்கும் உள்ள விகிதாச்சாரத்தின் அடிப்படையில் பட்டியலினத்தவருக்கும் பழங்குடியினத்திற்கும் இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது. மேலும் ஒட்டுமொத்த வார்டுகள் எண்ணிக்கையில் 1/3 பெண்களுக்கு இடஒதுக்கீடு. இந்த பேரூராட்சியில் 1/3 பெண்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது. அதே போல் கிராம ஊராட்சியிலையும் பார்த்தோம், 1/3 பெண்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கப்படுறாங்க. பேரூராட்சிகளில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் ஒருவரை தலைவராகவும், இதில் பேரூராட்சியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர் ஒரு தலைவர் இருப்பார், மற்றொருவர் துணைத் தலைவராக இருப்பாங்க. பேரூராட்சி கூட்டங்களில் இவங்க தான் தேர்ந்தெடுக்கிறாங்க.
இந்த கூட்டத்தை துணை ஆணையர் கூட்டுகிறார். இந்த பேரூராட்சி கூட்டத்தை கூட்டுறது யாருன்னா துணை ஆணையர். பேரூராட்சி கூட்டத்தை கூட்டுறது துணை ஆணையர் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு பேரூராட்சிக்கும் கட்டாயம் செய்ய வேண்டிய பணிகள் வந்து குடிநீர் வழங்கல், வடிகால் தூய்மை ஆகியவை உள்ளன. ஒவ்வொரு பேரூராட்சிக்கும் அரசு ஒரு செயல் அதிகாரியை நியமித்துள்ளது. EO அவங்கள நியமிச்சிருக்கு ஒவ்வொரு பேரூராட்சிக்கும். அடுத்து பேரூராட்சிக்கு அடுத்து பார்க்க போகிறது நகராட்சி. இந்த நகராட்சியில் வந்து 15,000க்கும் மேலும் 3 லட்சத்துக்கும் கீழும், 15,000க்கும் மேலும் 3 லட்சத்துக்கும் கீழும் உள்ள சிறு நகர பகுதிகளில் நகராட்சிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அதே போல் அதன் வரி வருவாய் மற்ற வருவாய் அரசு நிர்ணயித்த அளவுக்குள் இருக்க வேண்டும். இதை அவ்வப்போது அந்தந்த மாநிலங்கள் தீர்மானிக்கும். நகராட்சியில் 3 வகையாக பிரிக்கிறாங்க. வகையினம் 1, வகையினம் ஆ, ஆ, ஐன்னு பிரிக்கிறாங்க. இது வந்து 1 லட்சத்துக்கும் அதுக்கு மேலும் இருந்தால் வகை 1. அடுத்தது 50,000க்கும் 1 லட்சத்துக்கும் உள்ளே இருந்தால் வகை 2ல் பிரிக்கிறாங்க. வகை 3ல் வந்து 50,000த்துக்கு கீழே இருந்தால் வகை 3ல் பிரிக்கிறாங்க. இப்போ நகராட்சியின் வகையினம் ஆவில் 20க்கு 20 எண்ணிக்கைக்கு குறையாமலும் 50 எண்ணிக்கைக்கு மிகாமலும் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் இருப்பர். அதே போல் வகையினம் ஆல 15 முதல் 30 வரை, அதே போல் வகையினம் 3ல் பார்த்தீங்கன்னா 10 முதல் 15 வரை தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர் இருப்பார். இது பார்த்துங்க, சப்போஸ் கேட்கலாம். சட்டமன்ற தொகுதி எல்லைக்குள் வருகின்ற நகராட்சிகளில் அந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பதவி வழி உறுப்பினராக நகராட்சியில் இருப்பார். 3 உறுப்பினர்கள் வரை அரசாங்கம் நகரசபைக்கு நியமிக்கலாம். தலைவர் மற்றும் துணைத் தலைவர் நியமிக்கப்பட உறுப்பினர்கள் பங்கு பெற்று வாக்களிக்க முடியாது. மறுபடியும் படிக்கலாம். தலைவர் மற்றும் துணைத் தலைவர் தேர்தலில் நியமிக்கப்பட்ட உறுப்பினர்கள், அதே போல் நியமிக்கப்பட்ட உறுப்பினர்கள் உங்களுக்கு வாக்களிக்க முடியாது. ஆனால் நகராட்சி கூட்டங்கள்லாம் கலந்துக்கலாம். நகராட்சி உறுப்பினர்கள் மக்களால் ரகசிய வாக்கெடுப்பு மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். ஒட்டுமொத்த நகராட்சி பகுதிகளும் எத்தனை உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டுமோ அத்தனை வார்டுகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. சட்டமன்ற தொகுதியின் வாக்காளர் பட்டியலில் நகராட்சி எல்லைக்குள் உள்ளவர்களே பொதுவாக நகராட்சியின் வாக்காளராக எடுத்துக்கொள்ளப்படுவார். தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களுக்கு சின்னம் ஒதுக்கப்படுகின்றன. அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியின் சின்னங்கள் அக்கட்சியின் வேட்பாளருக்கு வழங்கப்படுகின்றன. தேர்தல் முடிவுகள் வெளியான 14 நாட்களுக்குள், தேர்தல் முடிவு வெளியான 14 நாட்களுக்குள் துணை ஆணையர் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களின் கூட்டத்தை கூட்டி அவர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க வேண்டும். எத்தனை நாள்னா 14 நாட்கள்.
யார் செய்து வைக்கும் அப்படின்னா தலைவர் மற்றும் துணைத் தலைவர் அவங்கள தேர்ந்தெடுக்கணும் அந்த கூட்டத்தில். நகர பஞ்சாயத்துகளை பொறுத்தவரையிலும் ஒரு நகரப்பகுதிகளில் உள்ள பட்டியல் இனத்தவர் மற்றும் பழங்குடியின மக்கள் தொகைக்கு ஏற்ற விகிதாச்சாரத்தில் தனி ஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும். மேலும் கூடுதலாக பட்டியல் இனத்தவர் மற்றும் பழங்குடியினர் பெண்களில் உட்பட மொத்த இடங்களில் 30% பெண்களுக்கு இடஒதுக்கீடு செய்யப்படுகிறது. பழங்குடியினர் பெண்கள் உட்பட மொத்த இடங்களில் 30% பெண்களுக்கான இடஒதுக்கீடு செய்யப்படுகிறது. மக்கள் தொகையில் 3 லட்சத்துக்கு குறைவாக உள்ள நகராட்சிகளில் ஒன்றுக்கும் மேற்பட்ட வார்டுகளை இணைத்து வார்டு குழுக்கள் ஏற்படுத்தப்படுகின்றன. அந்தந்த வார்டுகளில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் வார்டு குழு உறுப்பினர்களாக இருப்பர். ஒவ்வொரு நகராட்சியிலும் நிலைக்குழுக்கள் ஏற்படுத்தப்படும். ஒவ்வொரு நகராட்சிகளிலும் நிலைக்குழுக்கள் ஏற்படுத்தப்படும். இதில் நகராட்சியின் தலைவர் மற்றும் துணைத் தலைவர், மேலும் வகையினம் ஆவாக இருந்தால் 4 உறுப்பினர்களையும், வகையினம் ஆ இருந்தால் 2 உறுப்பினர்களையும், 4 2 உறுப்பினர்களையும் தேர்ந்தெடுப்பர். இந்த நிலைக்குழுவின் பணிக்காலம் 2.5 ஆண்டுகள். இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நிலைக்குழுவோட பதவிக்காலம் வந்து 2.5 ஆண்டுகள். நகராட்சியின் பதவிக்காலம் 5 ஆண்டுகள். தேர்ந்தெடுக்கப்பட்ட நகராட்சி சட்டப்படி செயல்படாத போது அது பதவியிலிருந்து அகற்றப்படலாம். இந்த 2.5 ஆண்டுகள் முக்கியம். அதே போல் நகராட்சியின் பதவிக்காலம் 5 ஆண்டுகள். நகரசபை ஆண்டுக்கு ஒரு முறையாவது கூட்டப்பட வேண்டும். நகரசபை ஆண்டுக்கு ஒரு முறையாவது கூட்டப்பட வேண்டும். அக்கூட்டத்தில் நகரசபை தலைவர் அவர் இல்லையெனில் நகரசபை துணைத் தலைவர் தலைமையேற்பார். நகரசபை தன் பணிகளை செய்ய பல்வேறு துணை குழுக்களை அமைத்துள்ளது. இதில் நகர்மன்ற உறுப்பினர்களையும் இருப்பர். அவர்கள் பிரச்சனைகளை ஆராய்ந்து தீர்வுக்கான பரிந்துரைகளை அளிப்பர். இந்த குழுக்கள் 2 வகைப்படும். அவை சட்டப்பூர்வ குழுக்கள் மற்றும் சட்டப்பூர்வமற்ற குழுக்கள் என இரு வகைப்படும். சிறப்பு தேவைகளுக்கான நகராட்சி அமைப்புகள் சில துணைக்குழுக்களை ஏற்படுத்தலாம். அடுத்து நகர்மன்றம் பார்க்கலாம். நகர்மன்ற சட்டத்தின்படி தேர்வு செய்யப்பட்ட நகர்மன்ற உறுப்பினர்களில் ஒருவர் நகர்மன்ற தலைவராக ஒரு மாதத்துக்குள் தேர்வு செய்யப்படணும்னு கொடுத்துருப்பாங்க. நகர்மன்ற சட்டத்தின்படி நகர்மன்ற உறுப்பினர்களால் ஒரு மாதத்துக்குள் தேர்வு செய்யப்படுகிறார் அப்படிங்கிறது முக்கியமானது. நகர்மன்றம் தேர்தல் முடிந்தவுடன் உருவாக்கப்படுகிறது. இந்த நகர்மன்ற தலைவரின் பதவிக்காலம் 5 ஆண்டுகள். நகர்மன்றம் 1 அல்லது 2 துணைத் தலைவர்களை தேர்வு செய்கிறது. 1 அல்லது 2 துணைத் தலைவர்கள். நகர்மன்றத்திற்கு 1 அல்லது 2 துணைத் தலைவர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள். இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களில் உள்ள நகர்மன்ற தலைவர்கள் பயணப்படி மற்றும் மாத ஊதியம் பெறுகின்றனர்.
நகர மன்ற கூட்டங்களை கூட்டுவதும் அதற்கு தலைமை வகிப்பதும் நகரமன்ற தலைவரின் பணியாகும். மேலும் தவறு செய்யும் நகரமன்ற உறுப்பினர் மேல் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கிறார். நகரமன்றத்தின் முதன்மை பேச்சாளர் நகரமன்ற தலைவர் ஆவார். அரசுடன் தகவல் தொடர்பும் மற்றும் அரசு விழாக்களில் பங்கு கொள்வதும் இவருடைய பணி. நகரமன்ற தலைவர் தான் முக்கியமான பணி இருக்கிறார். இது நகரமன்ற தலைவருடைய பணிகள். ஒவ்வொரு நகரமன்றத்திற்கும் ஒரு நிர்வாக தலைவர் EO இருப்பார். EO நிர்வாக தலைவர் இருப்பார். அவரை மாநில நிர்வாகம் நியமனம் செய்கிறது. நகர்மன்ற அலுவலர்கள் அந்த நிர்வாக அலுவலரின் கீழ் பணிபுரிய வேண்டும். இந்த நகர்மன்ற அலுவலர்கள் அனைவருமே இந்த நிர்வாக அலுவலர் EO கீழே தான் செயல்படணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது நகர்மன்றத்தை ஆளுகின்ற அமைப்பு நகர்மன்ற குழு. இப்போ நகர்மன்றம் மேலே பார்த்தாச்சு. இப்போ நகர்மன்றத்தை ஆளுகின்ற அமைப்பு, அதுக்கு கீழே நகர்மன்ற குழுன்னு ஒன்று இருக்குது. இது நகர நிர்வாகத்திற்கு பொறுப்புள்ளது. மேலும் சட்டம் இயற்றுவதும் நகர்மன்ற கூட்டங்களின் நேரம் மற்றும் கூட்டத்தை நடத்துவது போன்ற முடிவுகளை நிர்வாக அலுவலர் மேற்கொள்கிறார். சட்டம் இயற்றுவதும் நகர்மன்ற கூட்டத்தின் நேரம், கூட்டத்தை நடத்துவது போன்ற முடிவுகளை நிர்வாக அலுவலர் தான் ஏற்றுக்கிறாரு. EOக்கு தான் பவர் இருக்குது. நம்ம கொஸ்டின் கேட்கலாம், இல்லை கூட்டுக்காரணத்தில் போட்டு சரியாக தவறால கேட்கலாம். யார் பொறுப்பு வகிக்கிறா அப்படின்னு கேட்கலாம். நகர்மன்ற உறுப்பினர்கள் குடிமக்களின் குறைகளை கேட்டறிய வேண்டும். பொதுமக்களுடன் தொடர்பில் இருத்தல், நகராட்சி அலுவலர்கள் மீதான பொதுமக்களின் புகார்களை உரிய நிர்வாக தலைவரிடம் முறையிடல், நகர்மன்ற கூட்டங்களில் குறைகளை எடுத்துரைப்பது இவர்களின் பணியாகும். இப்போ நகர்மன்ற உறுப்பினர்களுக்கு என்ன பணி அப்படின்னா, இந்த குடிமக்கள்கிட்டேருந்து குறைகளை கேட்டறிய வேண்டும். பொதுமக்கள்கிட்ட டேரெக்டாக இருப்பாங்க, பொதுமக்களுடன் தொடர்பில் இருக்கணும். நகராட்சி அலுவலர்கள் மீதான பொதுமக்களின் புகார்களை நிர்வாகத் தலைவரிடம் முறையிடணும். நகர்மன்ற கூட்டத்தொடரில் மக்களின் குறைகளை எடுத்துரைப்பது இவங்களோட பணி. அடுத்து நகர்மன்றத்தின் பணிகள் மற்றும் பொறுப்புகள் இந்திய அரசியலமைப்பின் 12வது அட்டவணையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நகர்மன்றத்தின் பணிகள் பொறுப்புகள் எந்த அட்டவணையில் இருக்குன்னா 12வது அட்டவணையில் இருக்குது. 74வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் ஒரு மாவட்டம் முழுமைக்கும் ஒரு வளர்ச்சி திட்ட வரைவை ஏற்படுத்தும் நோக்கில் மாவட்ட திட்டக்குழுவை ஏற்படுத்தியுள்ளது. இதன் மூலம் மாவட்டத்திற்கு திட்ட அறிக்கை தயார் செய்யப்படுகிறது. உள்ளாட்சி மற்றும் நகராட்சியில் உருவாக்கப்படும் திட்டத்தினை ஒன்று சேர்ப்பது இக்குழுவின் பணியாகும்.
1992ஆம் ஆண்டு சட்டத்தின்படி மாவட்ட திட்டக்குழுவில் மொத்த உறுப்பினர்களில் 5இல் 4 பங்கு குறையாமல் இருத்தல் வேண்டும். 1992ஆம் சட்டத்தின்படி மாவட்ட திட்டக்குழுவில் மொத்த உறுப்பினர்களில் 5இல் 4 பங்கு குறையாமல் இருத்தல் வேண்டும். இந்த உறுப்பினர்களை மாவட்ட பஞ்சாயத்து உறுப்பினர்கள் மற்றும் அந்த மாவட்டத்தில் உள்ள நகர்மன்ற உறுப்பினர்கள் தங்களுக்குள் தேர்ந்தெடுக்கின்றனர். இந்த எண்ணிக்கை அந்த மாவட்டத்தின் நகர்ப்புற மக்கள் தொகை மற்றும் கிராமப்புற மக்கள் தொகையின் விகிதாச்சாரத்தில் இருக்கும். நகராட்சி அமைப்புகள் தனது பணிகளை மேற்கொள்வதற்கு வரி கட்டணம் மூலம் வருவாய் ஆதாரங்கள் வழங்கப்பட்டுள்ளது. நகராட்சி அமைப்புகள் தனது நிதி ஆதாரங்களை உயர்த்தி கொள்ள பல வகை வரி விதிப்புகள் கொடுக்கப்பட்டுள்ளன. உதாரணமாக நிலவரி, கட்டட வரி, விளம்பரத்தின் மீதான வரி, விளம்பரம் செய்வதற்கான வரி, நெடுஞ்சாலை சுங்க வரி, சாலை வரி போன்றவை விதிக்கிறாங்க நகராட்சியில். அதே போல் 74 சட்ட திருத்தத்தின்படி மாநில அரசுகள் இந்த சட்ட திருத்தத்தை தங்கள் மாநில சட்டத்தில் இணைத்து கொண்ட ஒரு வருட காலத்திற்குள் மாநில நிதிக்குழுவை அமைத்திட வேண்டும். இந்த சட்டம் போட்டு அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ள மாநில நிதிக்குழுவை அமைத்திட வேண்டும். மாநில நிதிக்குழுவோட பணி நம்ம பார்த்தோம். இந்த உள்ளாட்சி அமைப்புகளுக்கு நிதி பகிர்வு பண்ணுறது தான் முக்கியமான பணி. மாநில நிதிக்குழுவின் முக்கியமான பணி வந்து உள்ளாட்சி அமைப்புகளில் நிதி பகிர்வை கொண்டு வரணும். அதுக்காக தான் அமைக்கணும். ஒரு வருஷத்தில் அமைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாநில நிதிக்குழு கீழ்கண்ட பரிந்துரைகளை அளிக்கலாம். மாநில அரசாங்கத்திற்கும் மாநகராட்சிகளுக்கும் வரி, சுங்க சட்டங்கள் போன்றவற்றின் மூலமாக வரும் வருவாயை பகிர்ந்தளித்தல், அந்த வருவாயை மாநிலத்திற்குள்ள நகராட்சியின் பல நிலைகளுக்கும் ஒதுக்கீடு செய்தல், நகராட்சியின் வரி வகைகள், சுங்க கட்டணங்கள் போன்றவற்றை நிர்ணயம் செய்தல். இதெல்லாம் வந்து மாநில நிதிக்குழு பரிந்துரைகள். அதே போல் மாநிலங்களுக்கு நிதி வழங்க உதவும் மானியங்கள், நகராட்சியின் நிதி நிலைமையை மேம்படுத்த தேவைப்படும் நடவடிக்கைகள், இதெல்லாம் வந்து நிதிக்குழு செய்யணும். அவங்களோட பரிந்துரைகள். மாநில சட்டம் எந்தெந்த பணிகளை நகராட்சிகள் செய்யலாம் என வரையறுத்திருக்கிறதோ அந்த பணிகளை மட்டுமே நகராட்சி செய்கிறது. மாறி வரும் அரசியல் சூழ்நிலை மற்றும் நாட்டின் தேவைகளின் வழியே காணும்போது நகராட்சியின் பணிகள் மீதான அந்த கட்டுப்பாடு சரியான ஒரு செயல்பாடாக கருத முடியவில்லை. சிறப்பு தேவை மேலாண்மை மூலம் நேரடியாக அல்லது மறைமுகமாக உள்ளாட்சி பணிகளை தனதாக்கிக் கொள்ளும் மாநில அரசாங்கத்தின் போக்கு அதிகரித்து வருகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து நகராட்சியில் இங்கே ஒரு பாக்ஸ் கொஸ்டின் மிஸ் பண்ணிட்டோம். மாநகராட்சி பார்க்கலாம். இங்கே ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க நகராட்சி. அரசமைப்பு 12வது அட்டவணை, நகராட்சியின் அதிகாரம் மற்றும் பொறுப்புகள். இது வந்து கொஸ்டின் கேட்கலாம். ஏன்னா நம்ம குரூப் 2 மெயின்ஸில் நமக்கு மெயின் டாப்பிக்காகவே இருக்குது. 103வது மற்றும் 74வது சட்டத்திருத்தம் முக்கியமாக இருக்குது. நகராட்சியோட அதிகாரம் பொறுப்பு.
நகர திட்டங்கள், நகரத்தை வடிவமைத்தல், கட்டடங்களை கட்டுதல், நிலத்தை பயன்படுத்துதலை ஒழுங்குமுறைப்படுத்துதல், பொருளாதார மற்றும் சமூக பொருளாதார திட்டமிடுதல், சாலைகள் மற்றும் பாலங்களை பராமரித்தல், வீட்டு உபயோகத்திற்கு குடிநீர் மற்றும் குடிநீர் விநியோகம் செய்தல், பொது சுகாதாரம் மற்றும் துப்புரவு பணிகள், தீயணைப்பு பணிகள், நகர்ப்புற காடு மற்றும் சுற்றுச்சூழலை பாதுகாத்தல், சமூகத்தில் நலிவடைந்தோர், ஊனமுற்றோர், மனநிலை குன்றோர் நலன்களை பாதுகாத்தல், குடிசை பகுதிகளை மேம்படுத்துதல் மற்றும் தரத்தை உயர்த்துதல். அதேபோல் நகர்ப்புற வறுமை ஒழிப்பு, பூங்காக்கள், தோட்டங்கள், விளையாட்டு மைதானங்கள் மற்றும் நகர்ப்புற வசதிகளை ஏற்படுத்துதல், கல்வி மற்றும் கலாச்சார அமைப்புகளின் வளர்ச்சியை ஊக்குவித்தல், இடுகாடு மற்றும் சுடுகாடு மைதானங்களை பராமரித்தல், கால்நடைக்கான குடிநீர் குட்டைகள் அமைத்தல், மிருக வதை செய்வதை தடை செய்தல், பிறப்பு இறப்பு ஆகியவற்றின் பதிவுடன் கூடிய மிக முக்கியமான புள்ளி விவரங்களை சேகரிக்கிறாங்க. பேருந்து நிறுத்தங்கள், கழிப்பறை, சாலை, விளக்கு மற்றும் பொது வசதிகளை ஏற்படுத்தி தருதல், வதைக்கூடங்கள் மற்றும் தோல் பதனிடும் தொழிற்சாலைகளை ஒழுங்குபடுத்துதல். இதெல்லாம் வந்து நகராட்சியின் பணிகளாக 12ஆம் அட்டவணையில் கூறப்பட்டுள்ளது.